வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் தொடர் உச்சங்களை மட்டுமே பெற்றுட்டு வருது. இந்த அதிர்ச்சிகரமான ஏற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தோட பிற்பகுதியில் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் பத்து பைசாவும், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்து நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படவில்லை. இந்த வாரத்தில் இதுவரை நம்மளுக்கு பதினேழாயிரத்து நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் ஒரு கிலோவுக்கு காணப்படவில்லை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுல உலக சந்தையில் தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நான்காயிரத்தி அறுநூறு டாலரை தாண்டி உயர்ந்திருக்கு. இந்த ஏற்றமே தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறதில்ல. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பதினான்காயிரத்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதாகும். சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ரெண்டா இருக்க விலை. அரை பவுனோட விலை ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த மூன்றாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றம் இந்த வாரத்தில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து பதினாறாயிரம் பதினேழாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து பத்தாயிரம் ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே சூழலில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையும் இதற்கு சற்றும் சலிக்காமல் அதிரடி ஏற்றத்தையும் வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்றாகவும் சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்து ஐயாயிரத்து முந்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதே வேளை அரை பவுனோட விலை ஐம்பத்தி ரெண்டாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி எட்டாக காணப்படுறதுல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் இந்த வாரத்தில் இதுவரை தொடர் ஏற்றத்தில் காணப்படுது. மேற்கொண்டு சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு லட்சத்து ஆறாயிரம் ஏழாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சம் இல்லை ஒரு லட்சத்து ஆயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்குது.